உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். கடந்த கால வரலாறை வச்சு, கடந்த கால ஆவணங்களை வச்சு இப்போ நடக்கக்கூடிய அசம்பாவிதத்தின் அடிப்படையில் திமுக ஆட்சியை கலைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு இந்தியாவில் ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. ஏன் தமிழ்நாட்டிலேயே சொல்கிறேனே. நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டி எபிசோடன் Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, 356ஐ பயன்படுத்தி திமுக ஆட்சியை கலைக்க போறாங்க, களம் இறங்கும் பாஜக. என்னப்பா, மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் பேயாட்டம் ஆடிட்டு இருக்காங்க. பாஜக தொண்டர்களை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, கொல்றாங்க. அவங்க மாதிரியான அடக்குமுறை திமுக தமிழகத்தில் பாஜக எதிராக பண்ணவும் முடியல, பண்ணவும் இல்லை. ஆனால் மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் ஆட்சியை வந்து 356ஐ பயன்படுத்தி கலைக்காம தமிழகத்தில் திமுக ஆட்சியை கலைக்க போறாங்க அப்படின்னு சொல்றிய, எங்களால் நம்ப முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஏன் கலைக்க போறாங்க, எப்ப கலைக்க போறாங்க என்ற விஷயத்தெல்லாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். பொறுமையாக முழுமையாக கேளுங்க. இப்போ முதல்ல மேற்கு வங்காளத்துக்கு போயிட்டு வருவோம். மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு எதிராக அரசியல் செய்வாங்க, மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக அரசியல் செய்வாங்க. ஆனால் எப்பொழுதும் சரி இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்பட மாட்டாங்க. ரெண்டாவது, நீதிமன்றங்களுக்கு எதிராக செயல்பட மாட்டாங்க. நீதியரசர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒருமையில திட்ட மாட்டாங்க. நீதியரசர்களை RSS உடன் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்புபடுத்தி பேச மாட்டாங்க. அவங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கை வச்சோம்னா ஏற்கனவே வந்து வன்முறை களமாக இருக்கக்கூடிய மேற்கு வங்காளம் பிறகு ஆட்சி போயிடும் என்ற விஷயமானது அவங்களுக்கு நல்லா தெரியும். நீதிமன்றமே உத்தரவிட்டு விடும். அது மம்தா பானர்ஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சிக்கலாக போயிடும். அதனால எப்போதும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேச மாட்டாங்க. நாடு முழுவதும் வன்முறை வெடிக்கும், பாஜகவை தனிமைப்படுத்துவோம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுவதும் பாஜகவுக்கு எச்சரிக்கை விடுப்பாங்க, மிரட்டுவாங்க. ஆனால் ஒருபோதும் சரி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வயலேட் பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் பாஜகவுடைய உண்மையான முகம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையை மையப்படுத்தியதுதான், ஊடுருவல்காரர்களை மையப்படுத்தியதுதான். ஆனால் அவங்க ஆட்சியோ இல்லை அவங்களுடைய செயல்பாடுகளோ அவங்களுடைய போராட்டங்களோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதாக இருக்கவே இருக்காது. அதனால மேற்கு வங்காளத்தில் பாஜக கை வைக்காது. ரெண்டாவது, அரசியல் ரீதியாக ஜனநாயக பூர்வமாக மக்கள் நம்பிக்கையை பெற்று ஒரு இடத்துல பாஜக ஆட்சிக்கு வரும் என்றால் தேவையில்லாம அந்த ஆட்சியை கலைக்க மாட்டாங்க. மம்தா பானர்ஜியை அடுத்த தேர்தலில் பாஜக தனித்து நின்றோ இல்லை கூட்டணியுடன் நின்றோ வீழ்த்த போறாங்க, ஆட்சியை பிடிக்க போறாங்க. அங்க நடந்த அசம்பாவிதங்களே வந்து பாத்தீங்கன்னா பாஜக ஆட்சி கொண்டு வருவதற்கான வழிவகை செய்து விட்டது.
அங்க இருக்கக்கூடிய பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் மம்தா பானர்ஜிக்கு எதிராக கடுமையா போராடுறாங்க. அங்க நடந்த பாலியல் குற்றங்கள் நம்ம மம்தா பானர்ஜிக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குது. SIR பணிகள் அங்க சிறப்பா செஞ்சிருக்கிறாங்க. அதனால ஊடுருவற்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா கும்பல் கும்பலாக வெளியேறி இருக்கின்றார்கள். அதனால ஜனநாயக முறைப்படி தேர்தலை சந்தித்து மம்தா பானர்ஜி அவர்களை வீட்டுக்கு அனுப்ப போறாங்க. அதனால மம்தா பானர்ஜி மீது எப்போதும் கை வைக்காது பாஜக. ஆட்சி நமக்கு கிடைக்க போது, மாநிலத்தை ஆளப்போகின்றோம். அதனால தேவையில்லாம மம்தா பானர்ஜி மீது கை வைத்து அங்க மீண்டும் ஒரு அனுதாப அலையை உருவாக்க வேண்டாம் என்பது பாஜகவுடைய எண்ணம். அதனால தான் 2021 தேர்தலில் கூட மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து வலுவான ஒரு எதிர்க்கட்சியாக பாஜக உக்காந்த பிறகு அதை பொறுத்து கொள்ளாம வன்முறையை ஏவி பல பாஜக தொண்டர்களை கொன்ற பிறகு கூட, சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியான பிறகு கூட, மத்திய உள்துறை அமைச்சகமானது ரிப்போர்ட் கேட்ட பிறகும் கூட மம்தா பானர்ஜி ஆட்சி மீது கை வைக்கவே இல்லை. எப்போதும் சரி, பாஜக பொறுத்த வரைக்கும் ஜனநாயக பூர்வமாக மேக்சிமம் செயல்படுறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. பாஜக ஆட்சிக்கு வந்து இதுவரைக்கும் எத்தனை மாநிலங்களை கலைச்சிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பாஜக ஆட்சிக்கு வந்து ஒரே ஒரு மாநிலத்தை மட்டும்தான் கலைச்சிருக்கிறாங்க. அது எந்த மாநிலம் என்று பார்க்கின்ற போது அருணாச்சல பிரதேசம். ஏன் கலைச்சாங்க? ஏன்னா சீனாவுடைய ஊடுருவல் வருகின்ற தருணமாக இருந்தது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் ஜனாதிபதி ஆட்சி இருக்க வேண்டும் என்பதற்காக அங்க கலைச்சாங்க. மீண்டும் பாஜக ஆட்சியை பிடிச்சது, இப்போ சுமூகமாக நடந்து கொண்டிருக்குது. அதனால பாஜக வரலாற்றுல ஒரே ஒரு மாநிலத்தை தான் கலைச்சிருக்கிறாங்க. அதனால பாஜக பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் ஜனநாயக பூர்வமாக தான் செயல்படுவாங்க. சரியா, எல்லாமே நல்லதுதான். ஆனா திமுக ஆட்சியை மட்டும்தான் கலைக்க போறாங்கன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நான் சொல்றது என்ன இருக்குதுங்க, பார்லிமெண்ட்ல நம்முடைய TR Balu அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நீதியரசர் GR சாமிநாதனுக்கு எதிராக அவர் ஒரு RSS கைகூலி அப்படின்னு சொன்னார். உடனடியாக நம்முடைய கிரண் ரிஜிஜு அவர்கள் எழுந்தார்கள். என்ன சொன்னார் பாத்தீங்களா? பார்லிமெண்ட்ல நீதியரசருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சி சாயமும் ஒரு அமைப்பு சாயமும் பூசாதீங்க, ஒரு நீதியரசர் RSS காரர் என்று சொல்லாதீங்க, அது உங்க ஆட்சிக்கு மட்டும் ஆபத்தல்ல, உங்க கட்சிக்கும் ஆபத்து என்று பார்லிமெண்ட்ல எச்சரிக்கை விடுத்தார். ஏன்னா அரசியலமைப்பு சட்டப்படி வந்து பாத்தீங்கன்னா நீதியரசர்கள் மீது தனிப்பட்ட தாக்குதல் தொடுக்கவே கூடாது, பொதுவெளியிலே பேசக்கூடாது என்றால் பார்லிமெண்ட்லேயே போய் திமுக காரங்க நம்முடைய நீதியரசருக்கு RSS அடையாளம் கொடுக்குறாங்க. அதனால தான் நீங்க பேசுறது தப்பு, உங்க ஆட்சிக்கும் உங்களுடைய கட்சிக்கும் அது ஆபத்தா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு TR Balu அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தாங்க. உடனடியாக கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த எதிர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கி கொண்டார்கள். அவங்களுக்கு தெரியும் பாஜக என்ன பண்ணும்னு தெரியும். அமித்ஷா இடத்துல கனிமொழி அவர்கள் ரொம்பவே நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க. அதனால டிஆர் பாலு அவர்கள் வார்த்தையை விட்டுட்டாரு, அது தவறா போயிடுச்சு அப்படின்றது நல்லா தெரியும். ஒரு நீதியரசருடைய தீர்ப்பை விமர்சிக்கலாம், நீதியரசரை கூட விமர்சிக்கலாம், ஆனால் அதுக்கு தகுந்த ஆதாரம் இருக்கணும். அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நம்ம திமுக காரங்க பேசியிருக்கணும். அது மட்டும் இல்லை, டிஆர் பாலு அவர்கள் பார்லிமெண்ட்ல இன்னொரு வார்த்தையை விட்டார். இந்தியாவை ஆளக்கூடிய பாஜக நாட்டை மத ரீதியாக பிளவுபடுத்துகிறது அப்படின்னு ஒரு கருத்தை வச்சார். அது அரசியல் பூர்வமானது. ஒரு கட்சி இன்னொரு கட்சியை எப்படி வேண்டுமானாலும் விமர்சனம் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனா அந்த கருத்துக்கு கிரண் ரிஜிஜு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. ஆனால் நீதியரசர் மீதும் நீதிமன்றத்தின் மீதும் திமுக தாக்குதல் தொடுப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கேள்விக்குறியாக்குது. அது மட்டும் கிடையாது, ஒரு தவறான முன்முடிவை வந்து பாத்தீங்கன்னா திமுக எடுத்துடுச்சு. இந்தியா முழுவதும் ஒரு செயல் திட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா படம் போட்டு காட்டிடுச்சு. நீதிமன்றத்துடைய தீர்ப்பை நம்ம ஒன்றும் நடைமுறைப்படுத்த தேவையில்லை. நீதிமன்றமானது என்ன பண்ணிடும், காவல்துறை தான் நம்ம கிட்ட இருக்கிறது. நீதிமன்றத்துடைய தீர்ப்பை நடைமுறைப்படுத்துறது மூன்றே மூன்று பேர் தான். ஒன்று ராணுவம், இன்னொன்று தொழில் பாதுகாப்பு படை, இன்னொன்று காவல்துறை. இந்த மூன்று தான் நடைமுறைப்படுத்தணும். இந்த மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த நீதிமன்றத்துடைய தீர்ப்பை நடைமுறைப்படுத்தலைன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை தாண்டி இன்னொரு மாநிலமானது, ஏயா அன்னைக்கு சாதாரண கோயில் விஷயத்திலேயே வந்து திமுக நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றவில்லை, நான் ஏன் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கிடுவாங்க. இப்ப திமுக சொல்லுகின்ற விடயத்தை பாரு, இந்த பாருங்க, நாங்க மேல்முறையீட்டுக்கு போயிருக்கோம், நாங்க தீபம் ஏத்த மாட்டோம். அதே மாதிரி நாங்க மேல்முறையீட்டுக்கு போயிருக்கோம், நாங்க 144 உத்தரவை போட்ட தடை தொடர்கிறது, அது வந்து நீதிமன்றம் ரத்து பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னா நாங்க ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. மேல்முறையீட்டில் இருந்தா இப்ப கொண்டு வந்த தீர்ப்புக்கு என்ன தடை விதிச்சிருக்காங்களா? மேல்முறையீட்டுல விசாரணை நடந்து கொண்டிருக்குது, தீர்ப்புக்கு எந்த விதத்திலும் தடை விதிக்கவில்லை, தீர்ப்பு இன்னும் நடைமுறையில தான் இருக்குது. மேல்முறையீட்டுல என்ன தீர்ப்பு வருதோ அந்த தீர்ப்பு அப்ப நடைமுறைக்கு வரும். ஆனால் அந்த தீர்ப்பு நடைமுறைக்கு வர்ற வரைக்கும் இப்ப ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் வழங்கி இருக்கக்கூடிய தீர்ப்பு நடைமுறையில் இருக்குது. அப்படின்னா 144 தடை உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்குது மதுரையில. ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நயினார் நாகேந்திரன், எச் ராஜா அவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா 144 தடை உத்தரவு இருக்குது, நாங்க மேல்முறையீட்டுக்கு போயிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்றாங்க. ரெண்டாவது ஜி.ஆர். சாமிநாதனுடைய தீர்ப்பு நடைமுறையில் இருக்கிறது, தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லிட்டு நாங்க மேல்முறையீட்டுக்கு போயிருக்கோம், நாங்க ஏத்த மாட்டோம்னு சொல்றாங்க. இது ஒரு தவறான முன்முடிவாகும். ஒன்னும் இல்ல, அதிமுக காரங்க தான் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. என்ன வீடியோன்னு பார்க்கும்போது, இந்த பாருங்க, மேல்முறையீட்டுக்கு போயிட்டோம், நாங்க தீர்ப்பை நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்றீங்க. ஆனால் அதே மாதிரி கர்நாடகாக்காரன் களத்துல இறங்கி தீர்ப்பு வர வரைக்கும் நான் ஏன் காத்திருக்கணும், தீர்ப்பு வரும்போது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கட்ட ஆரம்பிச்சான்னு வச்சுங்க, அப்புறம் என்ன ஆகும்?
அதனால இந்தியா முழுவதும் நீதிமன்றத்துடைய செயல்பாடுகளை கேள்விக்குறி ஆக்கியிருக்கிறது திமுக. அதனால தான் 356ஐ பயன்படுத்த போறாங்க. ஒரு சில பேர்லாம் பாஜக ஆதரவாளர்களை பொறுத்த வரைக்கும் 356ஐ பயன்படுத்தி திமுக ஆட்சியை கலைத்து விட்டு இப்போ ஜனாதிபதி ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலை சந்திக்க போறாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் ஆட்சி கட்டில் இருந்து தேர்தலை சந்தித்தால் அதிகாரத்துல போய் தேர்தலை சந்திக்குது, வெற்றி வாய்ப்புக்கான சதவீதம் அதிகமா இருக்கும். ஆனா ஜனாதிபதி தலைமையில இந்த தேர்தலை சந்திச்சாங்கன்னா சத்தியமா திமுக ஊத்திக்கும். அதனால பாஜகவோட ஐடியா என்னன்னு கேட்டீங்கன்னா, சட்டத்தை அமுல்படுத்தவில்லை, சட்டத்தை வயலேட் பண்ணியிருக்காங்க, நீதியரசர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மத அமைப்புடன் வந்து தொடர்புபடுத்தி பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்தியா முழுவதும் ஒரு தவறான முன்னுதாரணத்தை திமுக காட்டியிருக்கிறது. அதனால திமுக ஆட்சியை கலைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக களத்துல இறங்க போறாங்க, 356ஐ பயன்படுத்த போறாங்க, ஆட்சியை கலைக்க போறாங்க. தேர்தல் நெருக்கமாவே இருந்தாலும் கலைச்சிட்டு 6 மாதத்துக்கு பிறகு தேர்தலை நடத்துவாங்க. அதற்குள்ளாக திமுக கதறும், அதுக்குள்ள எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மறந்து போயிடும். ஆனால் திமுகவுக்கு அனுதாப அலையெல்லாம் வராது, ஆனால் துணிச்சலாக கை வைக்க போறாங்க அப்படின்னு பாஜக ஆதரவாளர்கள் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக திமுக ஆட்சியை கலைத்து விட்டு ஆஹா ஜனாதிபதி தலைமையில் நம்ம தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திக்க போறதில்லை. அதற்கான வாய்ப்பும் 100% இல்லை. ஆனால் 356ஐ பயன்படுத்த போறாங்க, ஆட்சியை கலைக்க போறாங்களே அப்படின்னு சொன்னியப்பா அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் அந்த தேர்தல் ரிசல்ட் எப்படி இருக்க போகுது என்ற விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்றேங்க. திமுக தான் வெற்றி பெறப்போகுது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய வெற்றிக்கு வழிவகை செய்கிறாரு. சீமான் இன்னொரு பக்கம் இருந்துகிட்டு திமுக வெற்றி பெறத்துக்காக மறைமுகமாக உதவி செய்து கொண்டிருக்கின்றார். அதனால அதிமுக பாஜக கூட்டணிக்கு வர வேண்டிய திமுக எதிர்ப்பு வாக்குகள் வராம போக போகுது. அதனால எனக்கு தெரிந்து திமுக அதிரிபுதியா வெற்றி பெறப்போகுது. திமுக வெற்றி பெற்றால் என்ன பண்ணுன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் அடுத்த முறை வெற்றி பெற்றால் திமுக எதிர்பார்க்காத ஒரு வெற்றி. ஏன்னா மக்கள் மனநிலையை பொறுத்த வரைக்கும் திமுக வேண்டாம் என்ற மனநிலையில தான் இருக்கிறாங்க. ஆனால் அதை தாண்டியும் திமுக வெற்றி பெறுகின்ற போது அவங்களுக்கு இரட்டை சந்தோஷம். ஒன்று, இரண்டாவது முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்துட்டோம், ஓகேங்களா? அதனால வரலாற்றில் இல்லாத ஒரு சாதனையை திமுக செய்திருக்குது. அதனால கொண்டாட்டங்கள் பலமா இருக்கும். இனிமே அரசியல் களத்துல நம்மளை யாரும் எதிர்க்க முடியாது, நம்மளை யாரும் கேட்க முடியாது என்ற தோணியானது திமுக வந்துடும். அதோட அமித்ஷா அவர்கள் வியூகம் வகுத்து அதிமுக கூட்டணியில் சேர்த்துக்கிட்டு 2026 தேர்தலில் திமுக வீழ்த்தணும்னு பார்த்தாங்க, வேலைக்காகல. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வாக்க அவர் இழுப்பாரு அப்படின்னாங்க.
அவரால் திமுகவை வீழ்த்த முடியல, சிறுபான்மையினர் வாக்கு அவரால் இழுக்க முடியல. அதனால விஜய் அல்ல, வேற யாரு வந்தாலும் சரி, இனிமே திமுகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு திமுக நினைப்பதற்கான வாய்ப்பு 100% உண்டு. இனிமே நம்மளை அடக்க போறது யாருமே கிடையாது என்று திமுக ஆட்டம் ஆடும். தேர்தல் நெருக்கத்திலே திமுக போடுற ஆட்டம் என்பது ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இவையெல்லாம் வரலாறுகளாக அப்படியே பதிந்து இருக்கிறது, எல்லாமே ரெக்கார்டா இருக்கிறது. திமுக ஆட்சியை கலைப்பதற்கான கடந்த கால வரலாறுகள் எப்போதும் மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு கை கொடுக்கும். அதனால இன்னைக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வையும் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஆவணங்களாக பதிவு செய்து வைத்திருக்கும் உள்துறை அமைச்சகம். அதனால 2026 தேர்தல் நடந்து 8 மாதத்துக்கு பிறகு திமுக ஆட்சியை கலைப்பாங்க. ஒரு வருட காலம் வந்து பாத்தீங்கன்னா ஜனாதிபதி ஆட்சியானது நடக்கும். அதற்குள்ளாக திமுக பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு வருட காலத்துல என்னென்ன பண்ணணுமோ அதையெல்லாம் பண்ணி கையில் இருக்கின்ற பணமும் தீர்ந்து போகும். பிறகு தேர்தலை நடத்துவாங்க. அந்த தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும். அதனால 2026 திமுக தேர்தலில் வெற்றி பெற்றாலும் என்னடா ரெண்டாவது முறை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாய்ப்பளித்திருக்கின்றார்கள், அந்த மக்களுடைய நம்பிக்கையை நம்ம மீண்டும் பெற வேண்டும். 2021 2025 காலகட்டங்களில் தான் ஒன்றும் செய்யலை, ஏதோ 1000 ரூபாய் கொடுத்து ஏமாத்திட்டோம், லேப்டாப் கொடுத்து ஏமாத்திட்டோம். ஆனால் இனிமே அப்படி கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த முறையாவது நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் மீண்டும் தீப பிரச்சனையை எடுப்பாங்க. இன்னைக்கு நீதிமன்றங்களில் நடந்து கொண்ட அதே மாதிரி திமுக நடந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த தருணத்தில் சட்டம் ஒழுங்கை அடிப்படையாக வைத்தே வந்து திமுக ஆட்சியை கலைச்சிடுவாங்க. இன்னைக்கு தேர்தல் நெருக்கத்தில் இருப்பதனாலும், ரெண்டாவது திமுக வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையினர் வாக்கு அறுவடை செய்யணும் என்ற ஒரு எண்ணம் இருப்பதனாலும், திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றுவதற்கு திமுக தடை விதித்தாலும் தொடர்ச்சியான போராட்டங்களும் தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்களும் எதிர்கட்சிகளால செய்ய முடியல. ஏன்னா மதவாதத்தை தூண்டிடுவாங்க, அதனால இவங்களை கைது செய்யணும் என்று சொல்லிட்டு கைது பண்ணிடுவாங்க. ரெண்டாவது மத பிரிவினை உருவாக்குது, தமிழகம் வந்து பார்த்தீங்கன்னா அமைதி பூமி அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம இந்து இஸ்லாமியர் பிரச்சனையை உருவாக்கிடுவாங்க. தேர்தல் நேரத்தில் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அடுத்த வருஷம் இதே மாதிரி செயலை திமுக செஞ்சா அதுக்கு பிறகுதான் இருக்கிறது. அதனால இன்னைக்கு நடக்கின்ற ஒவ்வொன்றும் ஆவணங்களாக தொகுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், கடந்த கால வரலாறை வச்சு கடந்த கால ஆவணங்களை வச்சு இப்ப நடக்கக்கூடிய அசம்பாவிதத்தின் அடிப்படையில் திமுக ஆட்சியை கலைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. அதுக்கு இந்தியாவில் ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. ஏன் தமிழ்நாட்டிலேயே சொல்றேனே, திமுக ஆட்சியானது கலைக்கப்பட்டது. எப்படி கலைச்சாங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, திமுக எல்டிடி கிட்ட ரொம்பவே நெருக்கமாக இருந்தாங்க கடந்த காலங்களில். ஆனால் திடீர்னு ராஜீவ்காந்தி அவர்களுடைய மரணம் நிகழ்ந்தது. அதற்கு திமுக தான் காரணமாக இருக்குன்னு சொல்லிவிட்டு டப்பால்னு ஆட்சியை கலைச்சாங்க.
ஆனா திமுக அதுக்கு காரணமா இருந்ததா? அதனால கடந்த கால வரலாறுகளும் அந்த தருணத்துல நடக்கக்கூடிய அசம்பாவிதமும் பொருத்தி பார்த்து அந்த ஆட்சியை கலைச்சிடுவாங்க. அப்படிதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய விரும்பத்தகாத நிகழ்வுகள் அத்தனையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு அப்போது திமுக அரங்கேற்ற போகின்ற அராஜகத்தின் அடிப்படையில ஆட்சியை க்ளோஸ் பண்ண போறாங்க. மீண்டும் ஒன்று சொல்லி நான் முடிக்கிறேன். எங்க ஜனநாயக பூர்வமாக வாக்களித்து மக்கள் நம்பிக்கையுடன் வெற்றி பெற்று ஆட்சியை பாஜக பிடிக்கும் என்று நினைக்கிறதோ அந்த இடத்துல ஆட்சியை கலைக்க மாட்டாங்க. ஆனால் தமிழகத்துல திமுகவுடைய சூழ்ச்சிக்கு முன்பாக ஜனநாயக பூர்வமாக தேர்தலை சந்திக்கக்கூடிய அதிமுக பாஜகவால ஆட்சியை பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுது. ஏன்னா 5000 ரூபாய் கொடுக்க போறாங்க பொங்கலுக்கு, தேர்தல் நெருக்கத்துல 10,000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்க போறாங்க. ஸோ 15,000 ரூபாய் வங்கி கணக்குல வந்து விழப்போகுது. யாரு திமுக எதிராக ஓட்டு போட போறான்? அதனால ஏற்கனவே 5 லட்சம் கோடி கடன், இந்த 15,000 கொடுப்பதற்கு இன்னும் 1 லட்சம் கோடி கடன் கொடுப்பதற்கு பல நிதி அமைப்புகள் தயாரா இருக்கிறது. ஏன்னா திமுக சிறுபான்மையினுடைய ஆதரவு பெற்றவர்கள். அதனாலே வந்து பாத்தீங்கன்னா உலக அளவில் இருக்கக்கூடிய நிதி அமைப்புகள் பொறுத்த வரைக்கும் திமுக கேட்டா கொடுக்கத்தான் போறாங்க, அதை பயன்படுத்தி வெற்றி பெறத்தான் போறாங்க. ஆனால் அந்த வெற்றி நிலைக்காது. இன்னைக்கு நடக்கின்ற ஒவ்வொரு சம்பவமும் திமுகவுடைய எதிர்காலத்துக்கு வேட்டு வைக்க போது. எல்லாத்தையும் தொகுத்து வைத்துக்கொண்டு பார்லிமெண்ட்ல திமுக எப்படி கடந்த காலம் நடந்து கொண்டிருக்குது, இப்ப எப்படி நடந்திருக்கிறது, அதனால தான் ஆட்சியை கலைச்சோம் என்று சொல்லிட்டு இன்னைக்கு நடக்கின்ற ஒவ்வொரு சம்பவத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஆதாரமாக பார்லிமெண்ட்ல வைப்பாங்க. ஏன்னா 2026க்கு பிறகும் பாஜக ஆட்சி தான் வந்து பாத்தீங்கன்னா 2029 வரைக்கும் இருக்க போகுது. அதனால திமுகவுடைய ஆட்சியை 2026க்குள்ள கலைக்க போறதில்ல, 2029க்குள்ள கலைக்க போறாங்க. அதற்கான முன்விடிவைத்தான் கிரண் ரிஜிஜு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல அறிவித்தாரு. தபார், நீங்க பேசுறது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க ஆட்சிக்கு மட்டுமல்ல, உங்க கட்சிக்கும் ஆபத்தை விளைவிக்கும், பார்த்து பேசுங்கன்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுத்தது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு 2026க்குள்ள கலைக்க வாய்ப்பில்லை. 2026க்கு பிறகு என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா நிச்சயமாக 2026க்கு பிறகு திமுக முழுசா ஆட்சி ஆளாது. அது ஒன்னா நான் அடிச்சு சொல்றேன், நீங்க பொறுத்து வந்து பாருங்க. அவ்வளவு அராஜகங்களை கட்ட வைத்து விடுவார்கள் திமுக காரங்க. இப்பொழுதே நம்மளால தாங்க முடியல, ரெண்டாவது முறை வெற்றி பெற்றா எப்படி இருக்கும்? சரி நண்பர்களே, இந்த வீடியோ தொடர்பான உங்க கருத்தை சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுடன் இணைந்திருங்க. நன்றி.